கையை பிடிச்சிக்கிட்டு
சிண்டு இல்லை பட்டு
ஏய் சட்டை பிடிச்சிக்க கூடாது.
பட்டு
ஏய்
ஏ பட்டு, ஏய் காலையிலேருந்து ஏய்
மூஞ்சி முகரையும் பாரு.
காலையிலேருந்து நானும் வீடு தொடச்சிட்டு இங்கே வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன்னா என்கிட்ட விளையாடவே இல்லை. பின்னாடி சோறு போடு சோறு போடுன்னு தான் தெரியுதா ஒழிஞ்சு விளையாடவே இல்லை. இப்போ தான் விளையாடுறான்.
ஏண்டா எதுக்குடா கடிப்ப நீ? இப்படி எதுக்குடா நீ கடிப்ப? எதுக்குடா நீ கடிப்ப?
டே அதை எடுத்து இன்னும் ரெண்டு குடுறா அப்படின்னு கடிக்கிறான். டே பெடிகிரி எடுத்து இன்னும் ரெண்டு குடுறா.
கடிக்காதே.
அது பெடிகிரி தானே கௌதமே?
ஆமா. ஏய் நான் இது போய் எடுத்துட்ட போ.
எடுத்துட்டு போய் கொடுக்குறான்.
கை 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 கொடு. ஆஹா சூப்பர். அவ்வளவுதான், அப்படியே கை கடிக்கிறான். அம்மா இது வெறி பிடிச்சிச்சுமா.
இல்லைடா பெடிகிரி வேணுமாம்மா.
அது வேணும்னா கடிப்ப நீ? காலையில ஒரு போடுறது அதான் கடிக்குது வரேன்.
போடவே இல்லை நான். அது போட்டால் சோறு திங்க மாட்டான்ட்டு நான் போடல அவனுக்கு.
வேண்டாம். ஆ
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துரு.
ஆ கடிக்குதுமா. ஐயய்யய்யய்யய்ய ஐயய்ய
சிங்கு சிங்குன்னு எகிறிட்டு போகிறது பாரு. பட்டு பட்டுக்குட்டி செல்லக்குட்டி வெள்ளைக்கட்டி
ஊரு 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 கை பாரு, ஒரு பூரி வச்சிருக்கு, நகம் போட்டு உனக்கு தரமாட்ட போடா. அப்படியே இங்க வா, நான் சொல்றதை கேளுங்க வா. அதெல்லாம் இல்லை, இங்க பாரு, இது போய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு டைம் தருவேன். ம் செகண்ட் விடு. செகண்ட் செகண்ட் பாய் வா. சரி உட்காரு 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 உட்காரு. இல்லை அப்படி. ஆ இது இது உட்கார்ந்தா ஒண்ணு.
இப்போ கை கொடுன்னு.
ம் இரு இரு இரு. கை கொடு. உட்காரு. ஏய் உட்காரு. ஃபர்ஸ்ட் உட்காருக்கே பழக்கம் இருக்கு. வா உட்கார் உட்கார் உட்கார். அங்க நின்று உட்கார் உட்காரு உட்காரு. உட்கார்ந்தாதான் தருவேன், உட்கார்ந்தாதான் தருவேன். உட்கார். அங்க போ உட்கார். ஆ இப்படி உட்கார்ந்தா ஒண்ணு. அப்படி பழக்கம் இது கொஞ்சம் ஒண்ணுன்னா கொடுக்கணும். அது செய்யறதுக்கு கொடுத்தோம்னா தான் பழக்கம். சாப்பிட்டியா? தெரிஞ்சுங்க வா. சரி நான் வீசுவேன், இதை எடுத்துட்டு வருவேன். அப்பனா ஒன்று ஒன்று. ஓகே இது வீசுவேன், எடுத்துட்டு வரேன் இப்போ. ஓகே இல்லையா இல்லையா? இந்த பாரு, அதை எடுத்துட்டு வந்தாதான் தருவேன்.
நீ என்ன ட்ரைனிங் கொடுக்குற நானும் பார்த்துட்ருக்கேன். உனக்காகவே இந்த நாய்க்குட்டி வாங்கினேங்க.
Second.
இது இவன் தான் நாய்க்குட்டி வாங்கி கொடு வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு ஒரே சல்லை.
Sit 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 sit
ஏற்கனவே ஒரு கருப்பு நாய் இருந்துச்சு. அது வந்து ஏற்கனவே பப்பி நாய் வளர்த்தனமா, அது பப்பி நாய்.
sit sit sit.
அதனால தான் சரி அதை கொடுத்துட்டு
Move. சூப்பரா
பரவாயில்லையே கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கு.
உட்கார்ந்தாலும் திறமை தெரியுது அதுக்கு. இப்ப இதே மாதிரி தூக்கி போடும், தூக்கி கொண்டு வரும்.
சரி பப்பி நாய் வளர்த்திருக்கோம். சரி லேபு என்னென்னா இந்த ஜெர்மன் செப்பு லேபர் நாய் ரெண்டில் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாம்மான்னு சொன்னான்.
ஒன்று கொடுப்பேன், தூக்கிட்டு வந்தீங்கன்னா இன்னொன்று.
நாங்கள் போய் கோபியெல்லாம் சுற்றி ரெண்டு கடையில் மூணு கடைக்கு போனோம். மூணு கடை கடையில் இல்லை, ரெண்டாவது கடையில் போய் தொலாவினோம், இருந்துச்சு.
செகண்ட் செகண்ட்
இதுதான் இருந்துச்சு. கேட்டதுக்கு ஐம்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு, ரெண்டு தடுப்பூசி போட்டிருக்குன்னு சொன்னாங்க.
செகண்ட் செகண்ட் கொடு.
ஏன்னா பார்த்தா பெரிய நாய் மாதிரி இருக்கே, என்ன ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுங்களான்னு.
செகண்ட் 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 இந்த கை கொடு. செகண்ட்
இல்லைங்க ஐம்பத்தஞ்சு நாள் குட்டி தான் அப்படின்னு சொன்னாங்க.
செகண்ட் கொடு. செகண்ட். இந்த கை இந்த கை இந்த கை இந்த கை குடுறா. இந்த கை கொடுத்தா ஒன்று தரேன்.
இல்லைன்னா குட்டியாகலாம் கொடுக்க மாட்டாங்களா அவங்க.
இந்த கை கொடு. இந்த கை கொடுத்தா ஒன்று தரேன்.
எப்போவுமே விற்கிறப்பவே ஐம்பது நாளைக்குள்ளே தாய்ப்பாலெல்லாம் ஃபுல்லாக குடித்து கொஞ்சம் நாய் நாய் குட்டி கொஞ்சம் ஊக்கமானதுக்கப்புறம் தான் விற்பாங்க எங்கள் கடையில் அப்படின்னு சொன்னாங்க.
இந்த கை கொடு. கை குடுறா. இந்த கையை கொடுத்தா ஒன்று தரேன். இந்த கை கொடு. கை எடுத்து இது
சரின்னு சொ பட்டுக்குட்டி பட்டு டே பட்டு நீ இங்கே வாடா, நீ இங்கே வாடா.
இங்க வா. செகண்ட் குடிச்சா இன்னொன்று. செகண்ட் அடிக்கிறது இல்லை. செகண்ட் செகண்ட் கொடு. செகண்ட் கொடு. சிட். உட்கார் உட்கார். சூப்பர். இந்தா இந்த பக்கம் இங்க வந்து உட்கார். இங்க வந்து உட்கார். கேட்குறது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கேட்க மாட்டேங்குது குழந்தை. ஆஹ் அங்க உட்காரு. இங்க பாரு, இங்கதான் இருக்கு என்கிட்ட. உட்காரு. சூப்பர். பிடிச்சிருச்சுமா?
ம் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் பட்டுக்குட்டி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். படா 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 படா. அவ்வளோதாங்க. பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.